Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மருதாணி போட்டால் உங்கள் முடி வந்து கருக்கவே கருக்காதுன்னு யாராவது சொல்லியிருப்பாங்களா? அந்த மாதிரி சொன்னவங்க இந்த வீடியோ வந்து பிக்கப் பண்ணி போடுங்க. மருதாணியோட நான் இப்போ ஒரு பொருளை சேர்த்து தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த இதை நீங்கள் சேர்த்து மருதாணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கூட உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு இருக்குங்க. தொடர்ந்து போட்டிங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் இந்த ஹேர் டை வந்து போட்டால் போதும். அந்த அளவுக்கு ஒரு செம்ம ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இது ஓவர் நைட்டெல்லாம் நீங்கள் வைக்க தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொருளை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது எப்படி யூஸ் பண்ணலாம், என்னென்ன பொருளெல்லாம் நம்ம போட்டு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மருதாணியை இப்படி கூட பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்பீங்க. இந்த மாதிரி வந்து ரிஸ்க் இல்லாமல் மருதாணியை இன்றைக்கி ஒரு பவுட்ரு, ஒரு பொடி வந்து முக்கியமான ஒரு பொடியை சேர்த்து மருதாணியோடு போட்டிங்க அப்படின்னா முடி வந்து ரொம்ப சூப்பராக கருப்பாக உடனே வந்து கருப்பாகும். இதுக்கு இப்போ தேவையாக நம்ம எடுத்துக்கக்கூடியது ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலை நல்லா ரெண்டு கைப்பிடி எடுத்துகிட்டு தண்ணியில் அலசிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ கிராம்பு உள்ளே சேர்த்துடலாம். மருதாணி இலையும் நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இந்த சின்ன குட்டி மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, அதில் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு ஒரு துரு. இது வந்து ரொம்ப வலுவலுன்னெலாம் அரைக்க தேவையில்லை. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. இன்றைக்கி நான் சொல்கிற மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இதில் சும்மா நம்ம ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி விட்டுட்டு இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. சும்மா ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு இந்த மாதிரி வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது அரைச்சதை நம்ம அப்படியே சேர்த்தோம்னா கொஞ்சம் திப்பு திப்பாக இருக்கும், அதனால் நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டிலாம். அப்படி இல்லைன்னா துணி இருந்துச்சு, காட்டன் துணி இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட வச்சு பயன்படுத்திக்கலாம். இது நம்ம கெட்டியாக ஒரு நாலு டீஸ்பூன் வந்து கிடச்சாலே போதும் இந்த மருதாணியோட இது. இது ஏன்னா நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். நல்லா அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நல்லா பாருங்கள் எவ்வளோ திக்காக கிடைக்குதுன்ட்டு. ஏன்னா நம்ம அலசுறதுக்கு ஈஸியாக இருக்கும், உங்கள் ஹேர் டைக்கும் நல்லா வந்து சூப்பராக ரிசல்ட்டும் கொடுக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு வந்து எடுத்துக்கோங்க.
லைட்டாக கை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள், அந்த சாறு வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். இது எதுக்காக நம்ம இப்படி பண்ணுறோன்னா, நீங்கள் அந்த இலையை அரைச்சதை நம்ம போட்டாலும் திப்பு திப்பாக இருக்கும். நிறையா பேர் வந்து அலசுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து அரைச்சிட்டு நல்லா துணி இருந்துச்சுன்னா வச்சு புழிஞ்சிருங்க, ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. நான் வந்து இந்த வடிகட்டியில் வடித்து எடுத்துட்டேன். மறுபடியும் கூட இதை நீங்கள் அரைக்கிறதுனா அரைச்சிக்கலாம். ஏன்னா கிராம்பெலாம் நல்லா அரைப்பட்டுருச்சு. அவ்வளோதான், நல்லா வந்து திக்காக நம்ம எடுத்தாச்சு. இப்போ இந்த இதெல்லாம் நம்மளுக்கு சக்கை தேவைப்படாது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு திக்கான ஜெல்லு மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. பாருங்கள், நல்லா ஒரு சூப்பராக இந்த மாதிரி திக்காக இருக்கணும். தண்ணி ரொம்பவும் விடாமல் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி விட்டு அரைச்சி இந்த சாறை இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்றைக்கி நிறைய பேர்த்தோட வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து காப்பி தூளெல்லாம் நம்ம நிறைய வாங்கிட்டு வருவோம், மிச்சமாயிரும், அங்கங்கே வந்து பிச்சு போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்கிற இன்ஸ்டன்ட் காப்பி பவுடரை இன்றைக்கி வந்து ஒரு சூப்பராக ஹேர் டையாக நம்ம மாற்ற போகிறோம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் நிறைய பிச்சு போட்டு வச்சுருந்தீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னீங்கன்னா வேஸ்டேஜ் எதுவும் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம இந்த காப்பி பவுடரை நல்லா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு இந்த காப்பி பவுடர் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எல்லா பவுடரையும் இதில் சேர்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து போட்ட உடனே ஒரு மணி நேரத்துலேயே உங்கள் முடி டோட்டலாக எந்த அளவுக்கு வெள்ளை முடி இருந்தாலும் கருப்பாயிரும். ஃபஸ்ட்டு வந்து எல்லா காப்பி பவுடரையும் நம்ம இதில் கொட்டிக்கலாம். இன்ஸ்டன்ட் காப்பி பவுட்ரு எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் கலந்து தான் சேர்க்குறேன் பாருங்கள். சன்ரைஸு ப்ரூவும் ரெண்டும் கலந்து சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு டீஸ்பூனுக்கு பக்கத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா நான் ஒரு ஒரு ஆறு ஏழு பாக்கெட் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஸ்பூன் அளவு எடுத்திங்கன்னா ஒரு ஆறு டீஸ்பூன் அளவுக்கு இந்த காப்பி பவுட்ரு வந்து வரும். காப்பி எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மருதாணியோட உங்களுக்கு கலர் முடி வந்து நல்லா ரொம்ப நாளைக்கு நல்லா கருப்பாக இருக்கும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்தாச்சு. காஃபி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூட நம்ம சேர்க்கக்கூடியது கார்த்திகா சீக்கா பவுடர் வந்து எடுத்திருக்கேன். சீக்கா பவுடர் நிறையா பேர் எதுக்காக யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. நான் வந்து முடிக்கு வந்து இதுதான் யூஸ் பண்ணுறேன். அதனால் இந்த சீக்கா பவுடரை நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கண்டிப்பாக சீகக்காய் பவுடரை இதில் சேர்த்துக்கோங்க காஃபியோடவே.
இப்போ சேர்த்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நூறு நூற்றம்பது மில்லி அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. நம்ம வந்து இந்த ஹேர் டை வந்து போடுறப்போ தலையில் ஆயில் இருக்கக்கூடாது, நம்ம அப்படியே தான் அலச போகிறோம். இதில் வந்து நம்ம சீக்காத்தூளும் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு முடி வந்து அலசுறதுக்கு நல்ல ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தலையில் ஒரு துளி அழுக்கு இருக்காது. இது எதுக்காக சேர்க்குறோன்னா, சில பேர்த்துக்கு டை போட்டால் முடி வந்து ரொம்ப ட்ரையாக காட்டுதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க இந்த மாதிரி சீயக்காய் பவுடர் ரெண்டு ஸ்பூன் வந்து கூட நல்ல காஃபியோடு கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அடுப்பில் எடுத்து வைக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு, அடுப்புலையும் தூக்கி நம்ம வச்சாச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா திக்காகிற வரைக்கும் நம்ம அதை கொதிக்க வைக்கணும். இப்போ இந்த சீயக்காய் பவுடரை வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி, பூந்திக்கொட்டை, அதுக்கடுத்து வெந்தயம், ஒரு ஆறு ஏழு பொருள் வந்து இந்த சீயக்காய் பவுடரில் கலந்துருக்காங்க. அதனால் ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம இதில் சேர்த்துருக்கிறப்போ செம்பருத்தியோட இது, பூந்திக்கொட்டை இது எல்லாமே இதில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் இதில் முக்கியமாக ஒரு பொருளை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அதுதான் வந்து கத்தா பவுடர். கத்தா பவுடர்னு ஆன்லைனில் கேட்டிங்க அப்படின்னா தருவாங்க. அந்த பவுட்ரு வந்து கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அந்த பவுட்ரை இப்போ நம்ம அந்த மருதாணியோடு சேர்த்து டையாக ரெடி பண்ணி நீங்கள் தலையில் போடுறப்ப பார்லரோட சீக்ரெட் அப்படியே உங்களுக்கு வந்து கருப்பாகும். பார்லரில் போனீங்கன்னா கத்தா பவுட்ரு தான் மேக்ஸிமம் வந்து செம்பருத்தி, அடுத்து மருதாணி, அவுரி இலை எல்லாம் சேர்த்து நம்ம அந்த கத்தா பவுடரையும் கூட சேர்த்து போடுவாங்க. அப்போ தான் அந்த முடி வந்து உடனே நல்லா கலரிங் ஆகி நல்லா மாத கணக்கில் கருப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து பார்லர் போனால் உடனே கருப்பாக்கிட்டு முடியும் நல்லா லேசாக கொண்டுட்டு வர்றாங்க. அந்த சீக்ரெட்டை நம்ம இன்றைக்கி வீட்டிலேயே வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த காஃபியை நல்லா கிட்டத்தட்ட இந்த சீயக்காயும் காஃபியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக திக்காகுது. இப்போ இந்த மாதிரி திக்காகிறப்போ நல்ல ஒரு வாசனை கிடைக்கும் நம்ம அந்த சீயக்காத்தூள் போட்டதுனால. இப்போது நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கத்தா பவுடரை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து ஆன்லைனில் கிடைக்கும் டப்பாவில். நம்ம வந்து கத்தா பவுடருன்னு சொல்லி ஆர்டர் போட்டிங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில், அமேசானில் எல்லா இதுலேயுமே நம்மளுக்கு கிடைக்கிது. நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இப்போ இந்த பவுடரையும் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி கொதிக்க வச்சுருங்க. இப்போது நம்ம வந்து இந்த சேர்க்குற பொருள் எல்லாமே காஃபியோட நல்லா வந்து சேராயிரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து முடியில் போட்ட செகண்டில் முடி வந்து நல்லா கருப்பாகும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து திக்காயிட்டே இருக்கா. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மருதாணி இலை சாறை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள்.
அவ்வளோதான். இதை அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது உங்களுக்கு. இப்போ மருதாணியும் நம்ம உள்ள கூட சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா வந்து திக்காகட்டும். அடுத்ததாக நம்ம இதில் ஃபைனலாக சேர்க்கக்கூடியது அவரி இலை பொடி. அவரி இலை பொடி ஆப்ஷன் தான். ஆனால் அவரி இலை சேர்த்திங்க அப்படின்னா ரெண்டு மாதம் ஆனாலும் உங்கள் முடி வந்து நல்லா கலரிங்கில் இருக்கும், கருப்பாக இருக்கும். அவரி இலை வேண்டாக்கா, அவரி இலை சேர்த்தாம மருதாணி மட்டும் போட்டால் போதுமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஓகே தான். ஆனால் அவரி இலை உங்களுக்கு வந்து நல்லா ஒன்றும் பண்ணாது, நல்லா அலர்ஜி இல்லை, எங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவரி இலை பொடியை மிஸ் பண்ணாமல் சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி கத்தா பவுடரோட அவரி இலையை நீங்கள் சேர்க்குறப்ப முடி வந்து மீண்டும் மீண்டும் நல்லா உங்களுக்கு கருப்பாக்கி கொடுக்கும். போட்ட உடனே உங்கள் முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்குற தன்மை வந்து அவரி இலைக்கு இருக்குது. நம்ம அந்த மருதாணியும் நம்ம இந்த மாதிரி சேர்த்துருக்கிறதுனால அப்படியே ஷாம்பு மாதிரி இருக்கும் உங்கள் தலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப. இதை போட்டுட்டு ஷாம்பு சீயக்காய் எதுவுமே நீங்கள் போட்டு அலச தேவையில்லை. சும்மா வந்து நார்மலாகவே நீங்கள் தண்ணியில் அலசுனீங்கன்னா உங்கள் முடி வந்து நல்லா பள பள பளன்னு நல்லா சில்கி ஹேராக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அந்த சீயக்காய் பவுடர் வந்து கூட சேர்த்துருக்கோம். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணுறப்போ தலையில் அரிப்பு அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நல்லா பாருங்கள், சூப்பராக கெட்டியாயிருச்சு, கலரும் நல்லா மாறி வருது. இதை நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உடனே யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவராவது மூடி வைக்கணும், உடனே அப்ளை பண்ண வேண்டாம். அவ்வளோதான், நல்லா வந்து திக்காயிருச்சு. தலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற அளவுக்கு திக்கானா ஓகே. பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிடலாம். கீழே இறக்கியாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் அப்படியே வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரமாக அல்லது ஒரு மணி நேரம், கண்டிப்பாக ஒரு மணி நேரத்துக்கு மேலே வேண்டாம். அது வந்து நல்லா ரெடியானதுக்கப்புறம் நீங்கள் தலையில் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா இது நல்லா இன்னும் இரும்பு கடாயில் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு வந்து கலர் கொடுக்கும். இப்போ இது எப்படியே நம்ம ஆற விட்டுறலாம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம்.
முடி வந்து இப்படி தாங்க. முடி வந்து நம்ம ஆயில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆயில் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம போடுற அந்த ஹேர் டை வந்து நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் பாருங்கள், எனக்கு இந்த இடத்துல பாருங்கள் காமிக்கிறேன். இந்த இடத்துல இருக்குன்னா இந்த மாதிரி தொட்டுக்கிறீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த நரைமுடி மேலே கையில் வந்து கலர் பிடிக்கும். நான் சோப் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா அந்த போட்டுக்கிற பொருள் அந்த மாதிரி கரை வந்து செம்மையாக பிடிச்சிக்கும். இந்த முன்னாடி அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த நேரம் டிக் பண்ணி காமிக்கிறேன்.
போட்ட செகண்டில் இது இப்படியே நீங்கள் காய விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃபேன் காற்றுல விட்டிங்கன்னா நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலையே சீவிக்கலாம். சீவிட்டு போனாலும் வந்து டை அடிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் தெரியவே தெரியாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லா ஹேர் டையுமே ஒரே மாதிரி தான் இந்த மாதிரி வந்து விரலில் எடுக்கிறீங்க. கரெக்டாக அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இப்படி பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் இதை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு தெரியாது. ஏன்னா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை டை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் இந்த டை வந்து இருக்கும். பாருங்கள், இப்போ இது ரெண்டு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த உதிரியோ திப்பு திப்போ எதுவுமே வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரெண்டு மணி நேரம் நீங்கள் இதை அப்ளை பண்ணாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து கண்டிப்பாக ஊற வச்சு அதுக்கப்புறம் நல் தண்ணி வெறும் தண்ணியில் வந்து நீங்கள் அலசணும். அப்போ தான் வந்து இது உங்களுக்கு கலர் வந்து நிற்கும். ஷாம்போ சீயக்காயோ வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கலர் வந்து போயிடும். அதனால் வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு அடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு ஆயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அலசிக்கலாம் எப்பவும் போல். அதே மாதிரி கெமிக்கல் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹெர்பல் டைக்கு வந்து நிற்காது, கண்டிப்பாக வந்து வெள்ளையாகத்தான் செய்யும். அதனால் வந்து சீயக்காத்தூள் முடிஞ்ச வரைக்கும் சீயக்காத்தூள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா ஹெர்பல் ஷாம்பு சூஸ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். அது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக தலை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணணுன்னா வெள்ளை முடி இருக்கிற எல்லா இடத்துலையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது நல்லாவே வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஆனால் ரெண்டு மணி நேரம் ஃபஸ்ட்டு டைம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அலசிட்டு பார்த்தீங்க அப்படின்னா முடி இதே மாதிரி நல்லா கரு கருன்னு இருக்கும். நூறு பர்சன்ட் வந்து ஹெர்பல் ஹேர் டை யூஸ் பண்ணி பாருங்கள். பாய்.